அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை கண்டுபிடித்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குண்டிகான ராதாகிருஷ்ண பட். நான் பிஎஸ்சி அக்குபங்சர் தமிழ்நாடு தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் பயின்று அக்குபங்சர் சிகிச்சை அளித்து வருகிறேன். ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடமும் பயின்று ALP ஜோதிடராக மற்றும் துணை ஆசிரியராக இருந்து வருகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது, இப்போ நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குளிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கணும். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஒரு குளிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து அந்த அமைப்பு வந்து அந்த கோயில் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதை நம்ம பயன்படுத்திக்கணும். இல்லை அந்த மாதிரி இல்லைங்கிற பட்சத்தில் மொதல் நேராக வந்து எல்லா கோயில்களிலும் வெளியில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு கிணறோ இல்லைன்னா ஏதோ ஒரு நதியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு குளமோ கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா இந்த காலத்து இதில் பார்க்கும்போது ஒரு பைப்பு வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வந்து கண்டிப்பாக வந்து கை கால் முகத்தை வந்து சுத்தமாக இது பண்ணி அலம்பிக்கிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு உள்ளே போகணும். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு மொபைல் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப்ல பண்ணி வைங்க. இல்லை எனக்கு ஏதாவது முக்கியமான கால் வருங்கிற பட்சத்தை அதை வந்து சைலண்ட்ல போட்டு வைங்க. அந்த மாதிரி இது பண்ணிட்டு சைலண்ட்ல போட்டுட்டு உள்ளே வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்மளோட அந்த கோயிலில் உள்ள என்ன வழிமுறையோ அங்கே ஏதாவது அர்ச்சனைகள் அவங்க ஏதாவது பண்ணலாம். இல்லைன்னா அங்கே ஏதாவது நம்ம வந்து இப்போ இது பண்ணி பிரசாதம் வந்து நம்ம படைக்கிறதா நம்ம வேண்டியிருக்கலாம். அந்த இதை முறையை வந்து நம்ம முடிச்சுட்டு கோயிலை வந்து மூணு சுத்து வலம் வந்து நம்ம கொண்டு போன காணிக்கையை வந்து அந்த குலதெய்வத்தோட இதில் உண்டியலில் வந்து நம்ம இது பண்ணி அங்கே வந்து சேர்ப்பிச்சுட்டு நம்மளோட பிரார்த்தனையை இது பண்ணிட்டு, நம்மளோட பிரார்த்தனை என்ன, அதாவது எந்த ஒரு தெய்வத்தாலையும் எந்த ஒரு கிரகத்தாலையும் நடத்த முடியாத விஷயங்களை நடத்துறதுக்கு உண்டான அதிகாரம் ஒரே அதிகாரம் உங்க குலதெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. அதனால அந்த குலதெய்வத்துக்கிட்ட நமக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அதை வந்து ஒரு பிரார்த்தனையா சொல்லி அது நம்மளே இது பண்ணிக்கலாம். அர்ச்சகர் இருக்காரு, அவர் வந்து இது பண்றாரு, அர்ச்சனை பண்றாரு, அதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம குலதெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து டைரக்டாவே நம்ம வந்து பேசலாம். நம்ம குலதெய்வத்துக்கிட்ட நம்மளோட கஷ்டத்தை வந்து நம்ம மனசுக்குள்ளேயே இது பண்ணிட்டு மனசார ஒரு ஆழ்ந்த பிரார்த்தனையோட நம்ம வந்து அந்த குலதெய்வத்துக்கிட்ட எனக்கு ஒரு நல்ல வழி காமி, எனக்கு இப்படி வேணும்னு கேட்கறத காட்டிலும் எனக்கு ஒரு நல்ல வழி காமின்னு சொல்லலாம். இவர் ஐயா அவங்க சொல்லுவாங்க, டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அடிக்கடி சொல்லக்கூடியது, தெய்வத்துக்கிட்ட வந்து எனக்கு வந்து இது வேணும் அது வேணும் கேட்காதீங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு கேளுங்கய்யா அப்படிம்பாரு.
வாய்ப்பு இது பண்ண, நான் அந்த வாய்ப்பை இது பண்ணியாச்சுன்னா நான் வந்து உன்னோட அனுகிரகத்தால் உன்னோட ஆசீர்வாதத்தால் நான் வந்து அந்த செயலை வந்து இது பண்ணி வெற்றிகரமாக பண்ணுறதுக்கு முடியும் அப்படிங்கிறது. ஸோ இந்த கா இதை வந்து காணிக்கை வந்து இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலை விட்டு நம்ம வந்து வெளியில் வரலாம். வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த மொபைல் ஃபோன் இது பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி கோயிலுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம கூட வந்தவங்களா இருக்கட்டும் இல்லை வேற யாராவதா இருக்கட்டும், அவங்கள்ட்ட தயவு செஞ்சு பேசுறத முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப அவசியமா இருந்தாலும் இல்லையா மெதுவான குரலை நம்ம வந்து இது பண்ணி பேசலாம். அங்க வந்து நம்மளோட இதை வந்து கவனத்தை திசை திருப்புற மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம பார்த்துருப்போம், நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம வந்து போவோம். போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆளே வந்து அந்த சமயத்துல ஏதோ ஒரு கோவப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு சண்டையில இறங்குவாங்க. ஒரு சின்ன விஷயமா இருக்கும். இது வந்து என்ன கேட்டிங்கன்னா அவங்கவுங்க கர்ம வினைப்படி கிரகங்கள் வந்து அவரை வந்து தூண்டுது. அந்த தூண்டுதலுக்கு ஆட்படுத்தக்கூட நம்ம வந்து ஆட்படக்கூடாதுங்கிறது தான் வந்து ALP ஜோதிட வகுப்புல வாழ்வியல் வகுப்புல வந்து ஐயா வந்து அற்புதமா வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து மனசுல உள்வாங்கி இது எப்படி வந்து ஐயா கிட்ட இருந்து நம்ம வந்து எப்படி இதை வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கத் கத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பா எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம நடக்கணும். இது போன்ற இன்னொரு வீடியோல நம்ம அடுத்து சந்திப்போம்.